விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தோட்டத்தில் பீட்ரூட்டு நட்டிருந்தோம்ல, அது இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 45 நாள் ஆயிடுச்சு. கிழங்கெல்லாம் ஓரளவுக்கு சைஸ் வர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால் இந்த லாஸ்ட்டாக ஒரு ஃபெர்டிலைசர் கொடுத்துர்லாம், நல்லா உரம் ஒன்று கொடுத்துர்லாம், காய் ஊறுறதுக்கு சைஸ் வர்றதுக்குன்ட்டு கொடுத்துருக்கோம் இன்றைக்கி. அதை பற்றியுமே அதே மாதிரி இது நட்ட நாள்லேருந்து நம்ம என்ன வெரைட்டி நட்டோம், என்னென்ன பண்ணியிருக்கோங்கிற ஒரு ஃபுல் வீடியோவாக கொடுக்கலான்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மொத்தம் நட்டிருக்க ஏரியா பார்த்திங்கன்னா ஒரு 35 சென்ட்டு. நட்டிருக்க வெரைட்டி பார்த்திங்கன்னா அக்ஸை சீட்ஸில் ப்ளூட்டோன்னு ஒரு வெரைட்டி. மொத்தம் ஒரு 4 பாக்கெட் விதை நட்டிருக்கோம். ஒரு பாக்கெட் பார்த்திங்கன்னா 1100 ரூவா விலை வருது. நல்லா உழவு ஓட்டிட்டு நம்ம ட்ரிப் பார்த்திங்கன்னா 2.5 அடிக்கு ஒரு ட்ரிப் வர மாதிரி இருக்குது. அதில் பெட் ஓட்டிட்டு ஒரு செடி ஒரு விதைக்கும் இன்னொரு விதைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 15 சென்டிமீட்டர் டிஸ்டன்ஸ் வர மாதிரி நம்ம நட்டிருக்கோம். நட்டுட்டு பார்த்திங்கன்னா நட்டு தண்ணி நல்லா விட்டுட்டு அடுத்த தண்ணியில் பார்த்திங்கன்னா உடனே அன்றைக்கே பார்த்திங்கன்னா எறும்பு அந்த பீட்ரூட் விதையை சாப்பிடாமல் இருக்கிறதுக்கு குளோரிபைரிஃபாஸ் 50% ஈஸி ஒரு 1/2 லிட்ரு ட்ரிப்லேயே விட்டுட்டோம். விட்டுட்டு அடுத்த நாள் பார்த்திங்கன்னா களை முளைக்காமல் இருக்க களைக்கொல்லி பார்த்திங்கன்னா யூபிஎல்ல வர அமிஸ்கஸ் அப்படிங்கிற ஒரு மருந்து வந்து பார்த்திங்கன்னா டேங்க் 100 மில்லி போட்டு நல்லா ஸ்ப்ரே பண்ணி கொடுத்துட்றோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 7 நாள்லேயே உங்களுக்கு முளப்பு வந்துடும். முளப்பு வந்து ஒரு 15வது நாள் பார்த்திங்கன்னா 1261 கூட பார்த்திங்கன்னா ஒரு ஹியூமிக் ஆசிடு ட்ரிப்லேயே கொடுத்தோம். அடுத்து ஒரு 25வது நாள் பார்த்திங்கன்னா ஆல் 19 ஒரு 5 கிலோ ட்ரிப்பில் கொடுத்துருக்கோம். அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா அந்த இலையை வந்து சின்ன சின்ன பூச்சி புழுவெலாம் சாப்பிட வந்திருக்கும். அந்த டயத்தில் ஒரு நம்ம பார்த்திங்கன்னா ஃபிப்ரனில் 5% ஈஸி பார்த்திங்கன்னா ஒரு 25 மில்லி டேங்குக்கு கூட பார்த்திங்கன்னா சாஃப் ஃபங்கைசைடு ஒரு 25 கிராம் டேங்க்கு ஒரு 2 டைம் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம். மொத்தமாகவே ஸ்ப்ரேன்னு பார்த்திங்கன்னா 2 டைம் தான், மற்றபடி பெரிய பூச்சி நோய் தாக்குதல் எதுவும் வரல. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 35வது நாள் பார்த்திங்கன்னா லியோ கம்பெனியில் வர்ற ஆல் 17ங்கிற லிக்விட் ஃபெர்டிலைசரும் 1 லிட்ரு, அது கூடவே பார்த்திங்கன்னா அதே லியோ கம்பெனியில் வரக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ட் 1 லிட்ரு ட்ரிப்பில் கொடுத்துருக்கோம். இப்போ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா 45 நாள் ஆச்சு. மொத்த டேஸ் பார்த்திங்கன்னா 60 நாள் ஹார்வெஸ்ட்டுக்கு வரக்கூடியது. 45 நாளில் பார்த்திங்கன்னா இருங்க காட்டுறேன், இந்தளவுக்கு கிழங்கு சைஸ் வந்திருக்கு. இந்த சைஸு வந்திருக்கு. ஒரு ஒரு கிழங்கு பெரிய சைஸும் இருக்குது, சின்ன சைஸும் இருக்கும். இந்த கிழங்கு வந்து நல்லா பெருசாக பெரிய சைஸ் வர்றதுக்கு லாஸ்ட்டாக ஒரு ட்ரிப்பில் பார்த்திங்கன்னா என்ன கொடுத்துருக்கோம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து லியோ கம்பெனியில் வரக்கூடிய பொட்டாசியம் நைட்ரேட் பார்த்துக்குங்க, 1 லிட்டர் மொத்தம். ஹியூமிக் ஆசிட் இது வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டரு. கூட வந்து பார்த்திங்கன்னா யாரா கம்பெனியில் வரக்கூடிய CN ஒரு 5 கிலோ. அது கூடவும் பார்த்திங்கன்னா குளோரிபைரிபாஸ் 20% ஈசி வரக்கூடியது ஒரு 1/2 லிட்ரு. இது கூட கொசைடு ஃபங்கைசைடு எல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம ட்ரிப்லேயே கொடுத்துட்டோம். ஃபெர்டிலைசர் இல்லாமல் எதுக்கு இந்த குளோரிபைரிபாஸும் ஃபங்கைசைடு கொசைடு ஃபங்கைசைடும் கொடுத்துருக்கோம் பார்த்திங்கன்னா, மழை பெஞ்சிருக்கு, திரும்ப மழை வர்றதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. இந்த டைமில் பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து அழுகாமல் இருக்க, அதே நேரம் கிழங்கை வந்து மண்ணுலேருந்தே புழு சுரண்டி சாப்பிடும். அந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் கொடுத்துருக்கோம். மழை இல்லாமல் இருந்தால் நம்ம வந்து செப்ரேட்டாக மருந்து, அதாவது உரம் தனியாகவும் மருந்து தனியாகவும் கொடுத்துருக்கலாம். ஆனால் மழை வருது, காடு காய மாட்டேதுங்கிற ஒரு காரணத்தினால சரி என்ன நடந்தாலும் சரி மொத்தமாக ஒரே டயத்தில் கொடுத்துடலான்னு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கால்சியம் ஃபெர்டிலைஸும் பொட்டாசியம் வந்து ஒரே டயத்தில் கொடுக்கக்கூடாது. காரணம் என்னென்னு பார்த்திங்கன்னா, இப்போ இதே பொட்டாசியம் சல்பேட்டு கால்சியம் நைட்ரேட்டுன்னா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியிருந்தால் ஃபுல்லாக திரிஞ்சு போய் சொட்டு நீர் ட்ரிப்பெல்லாம் அடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது, நிறையா இருக்குது. இது பார்த்திங்கன்னா கால்சியம் நைட்ரேட்டு அதே நேரம் பொட்டாசியம் நைட்ரேட்டுங்கனால அந்த மாதிரி எதுவும் ஆகலை. முடிஞ்சளவு அதை செப்ரேட்டாக கொடுத்துக்கிறது நல்லது. அவ்வளோதான் நண்பர்களே. இடையில பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். இந்த பீட்ரூட் ஒரு விதைக்கு வந்து 3லேருந்து 4 செடி வரைக்கும்லாம் முளைக்கும். அதை வந்து முடிஞ்சளவு நம்ம ரிமூவ் பண்ணி கையிலேயே எடுத்து விட்டுறணும். ஒரு குழிக்கு பார்த்திங்கன்னா ஒரு செடி 2 செடி இருக்கிற மாதிரி விட்டால் தான் கிழங்கு வந்து நல்லா சைஸாக வரும். ஒரு விதையில் முளைச்ச 3 செடி அப்படியே விட்டோம்னா கிழங்கு வந்து சைஸ் வராது. அதனால் பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக செடியை களைச்சி விடுங்க. அப்போ தான் காய் சைஸு வெயிட்டு எல்லாமே கூடும். ஓகே நண்பர்களே, நீ இதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நம்ம டேரெக்டாக ஹார்வெஸ்ட் டைம் தான். காய் எடுக்கிறப்ப உங்களுக்கு வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். காய் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரே டயத்தில் எடுக்கிற மாதிரி வரல. ஒரு காய் பெரிய சைஸாக இருக்குது, ஒரு காய் சிறிய சைஸாக இருக்குது. அதனால் களைச்சி எடுத்துகிட்டு திரும்ப 10 நாள் கழித்து தான் மறுபடியும் ஹார்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது நமக்கு முதட்டளவு பீட்ரூட்டு எப்படி வருது என்ன ஏதுங்கிறத என்னோடய இது தெரிஞ்சதை சொல்லிட்டேன். இதில் நான் பண்ண மிஸ்டேக்ஸ் என்ன, இல்லை இந்த உரம் நீங்கள் கொடுத்துருக்கணும், இந்த மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சு எது இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.